ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13, இறை வசனங்கள் 22-30 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்து விடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும் பொழுது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமிருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 21ஆம் ஞாயிற்றுக்கிழமையை நம் தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் கொண்டாடுகின்றோம். இன்று வாசிக்கப்பட்ட இந்த மூன்று வாசங்களுமே இன்றைய நாளினுடைய சிந்தனைக்கு மிக நெருங்கிய தொடர்பு கொண்டவைகளாகத்தான் இருக்கிறது. யாரெல்லாம் மீட்பு பெற முடியும் என்ற அந்த ஒரு மனிதனுடைய கேள்விக்கு இந்த மூன்று வாசகங்களும் மிக அழகாக நமக்கு பதிலை கொடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற இந்த இறை வார்த்தை 66ஆம் அதிகாரத்தை குறித்து பேசுகிறது. இந்த எசாயா நூலினுடைய இறுதி அதிகாரமாக இருப்பதுதான் இந்த 66வது அதிகாரம். இந்த 66வது அதிகாரத்திலே எசாயா இறைவாக்கினர் எல்லா மொழி பேசுகிறவர்களும் எல்லா நாட்டினரும் ஒன்று கூட்டப்படுவார்கள். அப்படி என்று சொன்னால் யாரெல்லாம் மீட்பு பெற முடியும் என்ற கேள்விக்கு முதல் வாசகத்தின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி, எல்லாரும் மீட்பு பெறுவர். குறிப்பிட்ட இனமோ குறிப்பிட்ட சமூகமோ குறிப்பிட்ட சமுதாயமோ மட்டும்தான் மீட்பு பெற முடியும் என்பது அல்ல. கடவுளுடைய பார்வையில் எல்லா மொழி பேசுகிறவர்களும் எல்லா நாட்டினரும் எல்லா சமூகத்தினரும் எல்லா சமுதாயத்தினரும் மீட்பு பெற முடியும் என்பதுதான் கடவுளுடைய ஒரே ஆசீர்வாதமாக இருக்கிறது. இன்று இந்த முதல் வாசகத்தினுடைய பின்னணியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எசாயா இறைவாக்கினர் இந்த செய்தியை அந்த மக்களுக்கு கொடுக்கிறார்? பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனியாவுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்ட பிறகு ஏறக்குறைய 47 ஆண்டுகள் அந்த அடிமை வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் அந்த 47 ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே அங்கிருக்கிற அந்த மக்களோடு அந்த பெண்களோடு இவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்படி அங்கு திருமணம் செய்து கொண்ட அந்த மக்கள் மத்தியில் தான் எசாயா இறைவாக்கினர் இந்த இறைவார்த்தை, இந்த முதல் வாசகத்தை அவர்களுக்கு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இதில் மூன்று கருத்துகள் அடங்கியிருக்கிறது. இதில் மூன்று கருத்துக்களை எசாயா இறைவாக்கினர் அந்த மக்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த முதல் கருத்து என்ன? கடவுள் நம்மை கூட்டி சேர்ப்பார் என்ற வாக்குறுதியை அவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்கின்ற அந்த முதல் கருத்தை அவர்களுக்கு சொல்லுகிறார். நாம் இந்த முதல் வாசகத்தை வாசித்தோம் என்று சொன்னால், முதல் கருத்தாக நான் எல்லா நாட்டினரையும் கூட்டி சேர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த வாக்குறுதியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார், அதை நிறைவு செய்வார். இது முதல் கருத்து. இரண்டாவதாக, இறைவன் உங்களை கூட்டி சேர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கு என்று சொல்லுகிறார். ஒரு நோக்கம் இருக்கிறது. கடவுள் உங்களை மீண்டுமாக அழைத்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நோக்கத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த நோக்கம் என்ன? நாம் கடவுளை மாட்சிப்படுத்த வேண்டும், கடவுளுடைய பெயரை மாட்சிப்படுத்த வேண்டும். கடவுளுடைய பெயரை மாட்சிப்படுத்துவது மட்டுமல்ல, அவர் நம்மை மற்ற நாடுகளுக்கு திருத்தூதர்களாக, அம்பாசிடர்ஸ் அவர்களாக நம்மை நியமிக்கிறார், திருத்தூதர்களாக நம்மை நியமிக்கிறார் என்று இந்த மூன்றாவது கருத்து சொல்லப்படுகிறது. மூன்று கருத்துகள். முதல் கருத்து, ஆண்டவர் உங்கள் அனைவரையும் கூட்டி சேர்ப்பார் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறார்.
ஒரு நோக்கத்தை நமக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக அந்த நோக்கம் கடவுளை மாட்சிப்படுத்துவது, நம்மை திருத்தூதர்களாக நியமிப்பது. பிரியமானவர்களே, இன்றைய பதிலுரை பாடல் 117வது திருப்பாடல். மிக திருப்பாடல்கள் எல்லாம் மிக சிறிய திருப்பாடல் என்று அழைக்கப்படுவது இந்த 117வது திருப்பாடல். இந்த 117வது திருப்பாடலிலே ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக அந்த நற்செய்தி என்றால் என்ன? நாம் இழந்த மாட்சியை அவரது மாட்சியின் பொருட்டு மீட்டுக் கொள்வதுதான் அந்த நற்செய்தி. ஆண்டவர் சொல்லுகிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னால், நான் என் மாட்சியின் பொருட்டு உங்களை நான் மீட்டுக் கொள்வேன், அதுதான் நற்செய்தி என்று ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லுகிறார். ஆக பிரியமானவர்களே, இன்று இரண்டாவது வாசகத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் தன் பிள்ளைகளை கண்டிப்பதை போல் ஆண்டவர் கண்டிக்கிறார். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை நீ தவறு என்று நினைக்காதே, அது உன்னை மாட்சிப்படுத்துவதற்காக. அப்படி என்று சொன்னால் கீழ்ப்படிதலும் உடல் உள்ள ஆன்ம ஒருத்தல்களில் மட்டுமே நான் இழந்து போனதை என்னால் மீட்டுக்கொள்ள முடியும். இழந்து போன என்னுடைய மாட்சியை மீண்டுமாக என்னால் மீட்டுக்கொள்ள முடியும். எப்பொழுது, எப்படி? நான் கடவுளுக்கு கீழ்ப்படுகிற பொழுது, என் உடல் உள்ள ஆன்மா அனைத்துமே கடவுளை நோக்கியே இருக்கிற போதுதான் அதை என்னால் மீட்டுக்கொள்ள முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு நாம் கடந்து வருவோம் பிரியமானவர்களே. இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், இடுக்கமான வாயில் வழியாக வருந்தி நுழைய முயலுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்ற ஒரு கவிஞர் தன்னுடைய ஒரு கவிதையிலே the road not taken என்ற தலைப்பிலே ஒரு கவிதையை எழுதுகிறார். அந்த கவிதையிலே இரண்டு வழிகளை குறித்து சொல்லுகிறார். டூ ரோட்ஸ், இரண்டு வழிகளை குறித்து சொல்லுகிறார். அவர் அது ஒரு காட்டிலே பயணப்படுகிறார். ஒரு காட்டிற்குள் போகிற பொழுது அங்கே இரண்டு வழிகளை பார்க்கிறார். அவர் நின்று கொண்டிருக்கிறார், நடுவிலே இரண்டு வழிகள் பிரிந்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்கின்ற அவருக்கு ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அப்பொழுது ஒரு வழியை பார்க்கிறார். அந்த வழி மிக அழகாக இருக்கிறது, மிக அகலமாக இருக்கிறது, இயற்கை வளங்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. அந்த வழியிலே பல பேருடைய கால் தடிகள் அதிகமாக தெரிகிறது. ஆகவே அவர் பார்க்கிறார், ஒருவேளை இந்த வழியில் சென்றால் என்னுடைய இலக்கை நான் விரைவில் அடைய முடியும், என்னுடைய இலக்கை நான் விரைவாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் என்னுடைய இலக்கை அடைய முடியும் என்று நினைக்கிறார். அடுத்து இரண்டாவது பாதையை பார்க்கிறார். அது சற்று கற்களும் முற்களுமாக இருக்கிறது, அது மிகவும் குறுகியதாக இருக்கிறது. ஆனால் அந்த பாதையிலே யாருடைய காலடி தடமும் தெரியவில்லை. அப்படி என்று சொன்னால் இந்த பாதையிலே சென்றால் நிச்சயமாக நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், துன்பப்பட வேண்டியது இருக்கும், என்னுடைய பயணம் அவ்வளவு எளிதாக இருக்காது என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அந்த கவிஞர் இறுதியிலே சொல்லுகிறார், நான் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தேன்.
எது கடினமானதாக இருந்ததோ, எது முட்கள் நிறைந்திருக்கிறதோ, பாறைகள் நிறைந்திருந்ததோ, குறுகியதாக இருந்ததோ, அதை நான் தேர்ந்தெடுத்தேன். அதில் நான் கஷ்டப்பட்டு சென்றேன். பல அனுபவங்களை நான் பெற்றுக்கொண்டேன். என் வாழ்விற்கான அர்த்தத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அந்த ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்ற கவிஞர் தன்னுடைய கவிதையில் அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்று பல நேரங்களிலே நாம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். தவக்காலத்தில் நாம் பாடப்படுகிற ஒரு பாடல், ஊர்வலம் போகிறது என்ற ஒரு பாடல், நாம் அனைவரும் தெரிந்த பாடல்தான். அதில் வருகிற வார்த்தைகளை நீங்கள் நிச்சயமாக கவனித்திருப்பீர்கள், பாடியிருப்பீர்கள். சுமையில்லாமல் பயணமில்லை, சுவையில்லாமல் வாழ்வும் இல்லை, சுமைகளை விரும்பி ஏற்கும் தோள்களில் சுமையும் சுவையாகும் இறைவனின் வழியாகும் என்று அருமையான அந்த வரிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிகளுடைய மிக முக்கியமான ஆழம் பொதிந்திருக்கிற கருத்து இதுதான்: சுமையில்லாமல் சுவையில்லை. அப்படி என்று சொன்னால், நான் சுவையை அடைய வேண்டும் என்று சொன்னால் சுமைகளை ஏற்க வேண்டும், சிலுவைகளை ஏற்றுக்கொண்டு நான் நடக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்து எனக்கு காட்டிய வழியிலே நான் செல்ல வேண்டும். அது கஷ்டமாக இருக்கும், துன்பமாக இருக்கும், முட்களாக இருக்கும், வலியை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும். ஆனால் அந்த வழியில் தான் நான் செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வாழுகிற இந்த சமுதாயத்தில் ஒரு சில மனிதர்கள் இன்று இடுக்கமான வாயில் வழியாக நுழைந்து இந்த சமுதாயத்திற்கு பல பேருக்கு விடுதலையை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் நாம் பார்க்கிறோம், மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் என்று சொல்லப்படுகிற ஒரு மாமனிதர் 1965ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி வாஷிங்டனிலே மிகப்பெரிய ஒரு உரையாற்றுகிறார். அவர் உரையாற்றுவதில் அவர் தொடங்குகிற வார்த்தைகள் இதுதான்: I have a dream, எனக்கு ஒரு கனவு உண்டு என்று இப்படியாக அவர் ஆரம்பிக்கிறார். அந்த கனவை குறித்து தான் அவர் விளக்கி சொல்லுவார் அந்த உரையிலே. கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக அவர் பேசிய அந்த வார்த்தைகள், அவர் சொல்லுகிற வார்த்தைகள் இறுதியிலே, கருப்பின பிள்ளைகளும் வெள்ளையின பிள்ளைகளும் ஒன்றாக விளையாடி கொண்டு இருப்பார்கள். அந்த மக்களும் கருப்பின மக்களும் வெள்ளையின மக்களும் ஒன்றாக இருப்பார்கள். அந்த காட்சியை நான் காணப்போகிறேன் என்று சொல்லுவார். ஆகவே அவர் ஆற்றிய அந்த உரை இன்று பல பேருக்கு, அந்த கருப்பின மக்களுக்கு ஒரு எழுச்சியாக இருந்தது. அடிமைப்படுத்தப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்கின்ற ஒளி அவர்களுக்குள் எழுந்தது. அவர் உரையாற்றிய 5 ஆண்டுகள் கழித்து 1968 ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி அவரை கொல்லுகிறார்கள். இடுக்கமான வாயில் தன்னுடைய சமுதாய மக்களுக்காக விடுதலை கொடுப்பதற்காக எந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள இந்த மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர் முன் வந்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த இடுக்கமான வாயிலை அவர் தேர்ந்து கொண்டார், அந்த குறுகிய வாயிலை அவர் தேர்ந்து கொண்டார். அடுத்து இரண்டாவது மனிதர், நாம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு மனிதர், ஸ்டேன் சுவாமி என்று சொல்லப்படுகிற அருத்தந்தை இயேசு சபை குருவானவர். 35 ஆண்டுகள் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே அங்கு இருக்கிற பழங்குடியின மக்களுக்காக போராடிய ஒரு மாமனிதர். இறுதியிலே அவர் சிறையில் அடைக்கப்பட்டு அவர் அந்த பார்க்கின்சன் என்ற நோயினாலே அவர் மரிக்கிறார். சிறையில் அவருக்கு உதவி செய்யக்கூட அந்த அரசாங்கம் முன்வரவில்லை.
அப்படிப்பட்ட மனிதர் இடுக்கமான வாயிலை தேர்ந்து கொள்கிறார். என்னுடைய பழங்குடியின மக்கள், அவர்களுக்கான உரிமை கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான வாழ்வு கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் இடுக்கமான வாயில் வழியாக நுழைகிறார், குறுகிய வாயில் வழியாக நுழைகிறார், வேதனைப்படுகிறார், கஷ்டப்படுகிறார். அவருக்கு உதவி செய்யக்கூடிய அரசாங்கம் முன்வரவில்லை. இருந்தாலும் அந்த வழியை தேர்ந்து கொள்கிறார், மரிக்கிறார். பிரியமானவர்களே, இப்படி பல பேரை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த இடுக்கமான வாயிலை தேர்ந்து கொள்வது. பிரியமானவர்களே, பதம், பணம், பதவி, பட்டம், புகழ், பெருமை இவையெல்லாம் எனக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நான் தேர்ந்து கொள்கிற பாதை அகல பாதை. ஆனால் அன்பு, அமைதி, பொறுமை, சாந்தம், விட்டு கொடுத்தல், பகிர்தல் இவையெல்லாம் நான் தேர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால் நான் தேர்ந்து கொள்கிற பாதை குறுகிய பாதை. அது கஷ்டம்தான், வேதனையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பதவி கிடைக்க வேண்டும், அதிகாரம் கிடைக்க வேண்டும், புகழ் கிடைக்க வேண்டும் என்றுதான் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் வேண்டாம் என்று யாருமே நாம் சொல்வது கிடையாது. மாறாக அப்படி சொன்னால் நான் இடுக்கமான வாயில் வழியாகத்தான் நான் நுழைகின்றேன் என்பது நமக்கு பொருள்படுகிறது. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை சற்று நாம் கூர்ந்து கவனிப்போம். இயேசு ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டு எருசலேமை நோக்கி பயணப்படுகிறார் என்கின்ற வார்த்தையோடு தொடங்குகிறது இந்த நற்செய்தி வாசகம். இயேசு ஒரு முறைதான் எருசலேமுக்கு பயணப்படுகிறார். அவர் பயணப்படுகிற வேளையில்தான் பல்வேறு நிகழ்வுகள் நடக்கிறது. அவர் உவமைகள் வழியாக பேசுகிறார், மக்களோடு உரையாடுகிறார், பல புதுமைகளை செய்கிறார். இப்படியாக வருகிற போது இங்கே லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய அந்த நற்செய்தியுடைய நடுப்பகுதியிலே இந்த நிகழ்வை நமக்கு கொடுக்கிறார். 13வது அதிகாரத்தில் நிகழ்வை நமக்கு கொடுக்கிறார். அப்பொழுது ஒரு மனிதர் கேள்வி கேட்கிறார், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா? கேட்டவர் பரிசேயர் என்று தெரியாது, சதுசேயர் என்று தெரியாது, யார் என்பது தெரியாது. ஆனால் ஒரு மனிதன் கேள்வி கேட்கிறார், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்ற கேள்வி கேட்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார் என்று சொன்னால், ஒன்று அவர் சொல்லியிருக்க வேண்டும், சிலர் மட்டும்தான் மீட்பு பெற முடியும் என்று சொல்லியிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால், இல்லப்பா எல்லாரும் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லியிருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் சொல்வது என்ன தெரியுமா? இடுக்கண் வாயில் வழியாக நீங்கள் வருந்தி நுழைய முயலுங்கள். கடவுள் ஒரு கட்டளையை கொடுக்கிறார், பதில் சொல்லல. கடவுள் ஒரு கட்டளையை கொடுக்கிறார், இடுக்கமான வாயில் வழியாக வரிந்து நுழைய முயலுங்கள். இன்னைக்கு இந்த கேள்வி கேட்ட மனிதனுக்கு இன்னொரு எண்ணம் இருந்தது. கடவுளுடைய தாராளமானதை அவர் சோதிக்கிறார். எப்படி சோதிக்கிறார்? ஒருவேளை ஆண்டவரே இது சிலர் மட்டும்தானா என்று சொல்லுகிற பொழுது, அப்ப அவனுக்குள்ளே ஒரு விதமான ஒரு ஒரு கடவுள் இல்லை, நான் மட்டும்தான், இவங்க மட்டும்தான் என்று சொன்னால் கடவுள் ஒரு குறுகிய எண்ணத்தோடு இருக்கிறார் என்று அவன் புரிந்து கொள்வான். இல்லை எல்லாரும் என்று சொன்னால் அப்படி என்றால் பரவாயில்லை என்று அவன் உணர்ந்து கொள்வான். அப்படியாகத்தான் அவன் சோதிப்பதனுடைய நோக்கமாக இருக்கிறது அவன் கேட்ட கேள்வி. அவனுக்குள்ளே இன்னொரு சந்தேகமும் இருக்கிறது, சிலர் மட்டும்தானா என்பதிலே அந்த சிலரிலே நானும் இருக்கிறேனா என்பதை தெரிந்து கொள்ள அவன் ஆசைப்படுகிறான். அந்த சிலரிலே நானும் இருக்கிறேனா, எனக்கும் வாழ்வு கிடைக்குமா, எனக்கும் நிலை வாழ்வு இருக்குமா என்பதை அவன் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறான். அதனால் தான் அந்த கேள்வியை அவன் கேட்கிறான். பிரியமானவர்களே, அப்போ கடவுள் அவனுக்கு சொல்லுகிறார், இடுக்கமான வாயில் வழியாக வரிந்து நுழைய முயலுங்கள். அது என்ன இடுக்கமான வாயில்? பிரியமானவர்கள், எருசலேம் வாயிலே 12 வாயில்கள் இருக்கிறது. நாங்கள் படித்த அந்த விவிலியத்திலிருந்து எனக்கு தெரிந்த ஒரு சில வாயில்கள், 12 வாயில் பேரும் எனக்கு தெரியாது. அதில் ஒரு சில வாயில்கள் பேர் நான் சொல்லுகிறேன். அந்த எருசலேம் தேவாலயத்திலே 12 வாயில்கள் இருக்கிறது. முதல் வாயில் தமஸ்கஸ் கேட் என்று சொல்லுகிறோம். இந்த தமஸ்கஸ் கேட் என்று சொல்லுகிற போது மக்னிஃபிஷியன் கேட், மிக அழகான ஒரு வாயில், அற்புதமான ஒரு வாயிலாக அது இருக்கிறது, தமஸ்கஸ் கேட். இரண்டாவது ஹெரட்ஸ் கேட், மூன்றாவது லயன்ஸ் கேட், நான்காவது த கோல்டன் கேட், ஐந்தாவது டங் கேட், ஆறாவது ஜயன் கேட், ஏழாவது ஜாஃபா கேட், எட்டாவது நியூ கேட். இந்த 8 தான் எனக்கு தெரிகிறது. ஆகவே இந்த 8 நுழைவாயில்கள் இருக்கிறது. பிரியமானவர்கள், விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் எருசலேம் வாயிலில் நுழைந்தது த கோல்டன் கேட் என்று சொல்லப்படுகிற அந்த தங்க வாயில் வழியாகத்தான் அவர் நுழைந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இயேசு சிலுவை சுமந்து கொண்டு வரும்பொழுது கூட அந்த வாயில் வழியாகத்தான் அவர் நுழைந்து வந்தார் என்று பார்க்கிறோம். தன்னுடைய மாட்சியை வெளிப்படுத்துவதற்காக அந்த வாயில் வழியாகத்தான் நுழைந்து வந்தார் என்று பார்க்கிறோம். இப்படி 12 வாயில்கள் இருக்கிறது. அது என்ன இடுக்கண் வாயில்? பிரியமானவர்களே, இந்த இடுக்கண் வாயில் physically is not present. Physically is not present. அப்படி என்று சொன்னால் அந்த இடுக்கமான வாயில் என்பது கிடையாது. ஆனால் ஆண்டவர் என்று சொல்லுகிறார், அது ஒரு உருவகமாக சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் இடுக்கமான வாயில் என்பது என்ன? இன்னைக்கு உண்மையை பேசுவது ஒரு இடுக்கமான வாயில். நான் உண்மையாக இருப்பது ஒரு இடுக்கமான வாயில். நான் பல பேருடைய மத்தியிலே எனக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, நான் உண்மையை பேச வேண்டும், உண்மையோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பது இடுக்கமான வாயில். இரண்டாவதாக, என்னுடைய திருமண வாழ்க்கையிலே நான் பிரமாணிக்கமாக இருப்பது ஒரு இடுக்கமான வாயில். ஒரே கணவன் ஒரே மனைவி என்று திருச்சபை சொல்லுகிறது. இன்னைக்கு என்னுடைய பிரமாணிக்கம் என்னவாக இருக்கிறது? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருப்பேன் என்று திருமணத்தின் போது நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி இன்று எப்படி பிரமாணிக்கமாக இருக்கிறது? அது ஒரு இடுக்கமான வாயில். மூன்றாவது, என்னுடைய குருத்துவத்திலே நான் பிரமாணிக்கமாக இருக்கிறேனா? அது எனக்கு இடுக்கமான வாயில். நான் என்னுடைய ஆயருக்கும் கடவுளுக்கும் செய்த அந்த வாக்குறுதியை நான் இறுதி வரையில் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேனா? அது எனக்கு இடுக்கமான வாயில். அல்லது நான் பணி செய்கிற தலங்களிலே கையூட்டு பெறாமல் லஞ்சம் பெறாமல் நான் பணி செய்கிறேனா? அப்படி கையூட்டு பெற்றால் அது எனக்கு இடுக்கமான வாயில். நான் பிறரோடு எனக்கு இருப்பதை பகிர்ந்து கொடுக்கிறேனா? அது எனக்கு இடுக்கமான வாயில். நான் பிறரை மன்னிக்கிறேனா? மன்னிப்பது என்பது இடுக்கமான வாயில். இன்று பல பேருடைய வாழ்க்கையில உன் வாழ்வுக்கு சாவுக்கு நான் உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன் என்று சொல்கிறவர்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
மன்னிப்பது அவளுக்கு இடுக்கமான வாயில். என் சமுதாயம், என் மதம், என் இனம், என் சாதி என்று சொல்வது இடுக்கமான வாயில். அது இல்லாமல் எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லாரும் சரிசமம் என்று சொல்வது அது மிகப்பெரிய ஒரு இடுக்கமான வாயில் பிரியமானவர்களே. இதுதான் இடுக்கமான வாயில், which is not physically present. ஆனால் கடவுள் சொல்லுகிறார், இருக்கிறது. இதுதான் இடுக்கமான வாயில். நீங்கள் இதில் வருந்தி நுழைய முயலுங்கள், உண்மையாக இருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், பிரமாணிக்கத்தோடு இருங்கள், நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலே நீங்கள் நல்லவர்களாக இருங்கள், மன்னியுங்கள், எல்லாரையும் அரவணையுங்கள், நேசியுங்கள் என்பதுதான் இன்னைக்கு இடுக்கமான வாயில். இதில் நான் வருந்தி நுழைய முயல வேண்டும். <clears throat> அதுதான் கடவுள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கிறார் பிரியமானவர்களே. ஆகவே முதல் வாசகம் சொல்லுகிறது, கடவுள் நமக்கு வாக்குறுதியை கொடுக்கிறார், கூட்டி சேர்ப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த நோக்கம் கடவுளுடைய மாட்சியை நாம் பிரதிபலிப்பது, அந்த மாட்சியோடு நாம் திருத்தூதர்களாக இருப்பது. திருத்தூதர்களாக வாழ்கிற வாழ்வு அவ்வளவு உண்மையான அவ்வளவு சாதாரணமான வாழ்வு அல்ல, கஷ்டமான வாழ்வு, இடுக்கின் வழியாக நுழைகிற வாழ்வு. அந்த வாழ்விலே நான் பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், பகிர வேண்டும், மன்னிக்க வேண்டும், எல்லாரையும் அரவணைக்க வேண்டும். நான் எல்லாரும் ஒரு இனம், ஒரு மனிதன் என்கின்ற அந்த மனப்பான்மை எனக்கு வேண்டும். ஒவ்வொரு சகோதரனும் என் நண்பன் என்கின்ற அந்த மனநிலை நமக்கு வேண்டும். அப்படிப்பட்ட இடுக்கமான வாயிலை நாம் தேர்ந்தெடுப்போம் பிரியமானவர்களே. அப்படி தேர்ந்தெடுத்தால் இறைவன் நமக்கு தருகிற மீட்பு நமக்கு நிறைவாக கிடைக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் அனைவருமே மீட்பு பெறுவோம். ஆகவே நாம் இந்த இடுக்கமான வாயில் வழியாக வருந்தி நுழைய முழுவோம், இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.